நல்லவனா வாழுன்னு சொல்லல. அல் குர்ஆன்ல எங்கேயுமே ஒரு இடத்துல நீ நல்லவனா வாழுன்னு ஒரு ஆயத்து காட்ட இயலாது. ஏன் காரணம் என்னண்டா, நாங்கெல்லாம் இப்ப நல்லவனா வாழ பழகினத்தினால நாங்க கெட்டவர்களா இரு நடிகர்களா இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன் நல்லவனா வாழ்றது என்ன? இந்த இடத்துல நல்லவனா எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இன்னொரு இடத்துக்கு போனா அங்க நல்ல பேர் எடுக்க எப்படின்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். பெற்றோர்ட முன்னுக்கு நல்லவனா இருக்கிற எப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஆசிரியர்கிட்ட முன்னுக்கு நல்லவனா இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். இவர்கிட்ட இப்படி நல்லவனா இருக்கிறது, அவர்கிட்ட இப்படி நல்லவனா இருக்கிறது, இந்த ஊர்ல எப்படி நல்லவனா இருக்கிறது, அந்த ஊர்ல எப்படி நல்லவனா இருக்கிறது, இந்த ஊருக்கு போனா எதை அணிந்தால் நல்ல பேர் வரும், எப்படி பேசினா நல்ல பேர் வரும், அந்த சபைக்கு போனா எதை ஏற்றுக்கொண்டா நல்ல பேர் வரும், எதை மறுத்தா நல்ல பேர் வரும். நல்லவனாகவே இருக்க நாங்க முயற்சி செஞ்சதுனால நடிகர்களா தானே இருக்கிறோம். எனக்கு ஒரு போன் வருது, நான் இங்கதான் இருக்கிறேன், இங்கிருந்து ஒருத்தர் போன் பண்றாரு, அவரும் நானும் நல்ல நட்போடு இருக்கிறது, அவருக்கு நான் நல்லவனா இருக்கிறேன், எனக்கு அவர் நல்லவனா இருக்கிறது. ஆனா இப்ப எனக்கு அவரை சந்திப்பதற்கு விருப்பம் இல்லை, சந்திக்கிறதுக்குரிய ரெடியில நான் இல்லை. அப்ப நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கிறேன்னு சொன்னாலும் குழப்பம், அதனால நான் காலியில் இருக்கிறேன், அப்படியா நாங்க பிறகு சந்திப்போம். நல்லவனா இருக்கிறோம், நல்லவனா வாழ்றது. ஏன்னா இருந்து கொண்டு சந்திக்கிற முடியாது என்றால் நல்லவனா இருக்கலாது. அதனால இஸ்லாம் வந்து நல்லவனா வாழுன்னு சொல்லில்லை. எப்படி சொல்லுதுண்டா, வகூனு மஅஸ்ஸாதிகீன், உண்மையாளனா வாழு. வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத், உண்மையான ஆண்கள் உண்மையான பெண்கள். மூமினுக்கு அதுதான் முக்கியம். நல்லவனா வாழ்றவன் மூமின் கிடையாது. உண்மையாளனா வாழு. உண்மையாளனா வாழுண்டா என்ன? இஸ்தப்தி நப்சக், எனக்கு நானே தான் ஃபத்வா கொடுத்து கொள்றது. இது சரியா, நான் உண்மையா வாழ்றதுக்கு இது சரியா, எனக்கே இது சரியா இல்லையே, என் மனச்சாட்சிக்கே இது சரியா இல்லையே. ஒவ்வொரு கணமும் உன்னுடைய உள்ளத்துல இது உண்மையா, இது உண்மையா, உண்மையா, இது சரியா, இந்த மனச்சாட்சி சரியான்னு சொல்லி சொல்லியே இருக்குமே. அந்த மனச்சாட்சி கேட்ட மாதிரி நீ வாழ வாழ பழகிக்கொள். இப்ப நான் நல்லவனா வாழ வேண்டிய அவசியமும் இல்லை. நாலு பேர் எனக்கு நல்லவன் என்று சொன்னதுனால எனக்கு எந்த ஆணவமும் இல்லை, அதனால நான் தலைதறிக்கிறவும் இல்லை. நாலு பேர் என்ன கெட்டவன் என்று சொன்னதுனால எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் உண்மையாளனா வாழ்றேன். அல்லாஹ்வுக்கு இதுதானே முக்கியம். நபிகளாரும் அதைத்தானே சொன்னார்கள், உங்களுடைய ஆடைகளையோ உடம்பையோ அல்லாஹ் பார்க்கிற தோற்றத்தையோ உங்களுடைய உள்ளத்தை தானே பார்க்கிறான். அதனுடைய அர்த்தம் உண்மையாளனா வாழுதானே. அதைத்தான் அல்லாஹ் தாலா மூமினுடைய ஒரு சிஃபத்து வஸ்ஸாதிகீன, உண்மையாளர்களாக. வஸ்ஸா